தமிழகத்திலே நடைபெறுகின்ற திமுக ஆட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் வாய்க்கு வந்தபடி மக்களை பற்றி கவலைப்படாமல் நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்து விட்டோம், என்ன வேணாலும் பேசுவோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக 1000 ரூபாய் கொடுத்த போது சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னதைப் போல பவுடருக்காகும் என்று பேசினார்கள். ஆனால் இன்று சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, பல கட்ட போராட்டங்கள் நடத்திய பிறகும் கூட பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல், அவர் மேல் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காமல், நேற்று நீதிமன்றமே அவர் மேல் வழக்கு தொடர வேண்டும் என்று சொன்னதற்கு பின்னாலும் கூட இன்னும் அமைச்சராக நீடிப்பதை கண்டித்து இந்த 3 நாட்களிலே தமிழகம் முழுவதும் மகளிர் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று நமது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இந்த இடம் ராசிபுரத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஒரு அமைச்சராக இருக்கின்றார், ஒரு துறையினுடைய அமைச்சராக இருந்தால் துறையை பற்றி சொல்ல வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு ஒரு பொது வழியில பெண்களை எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ, இதற்கு மேல் பேசுவதற்கு வார்த்தையே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு அமைச்சராக, அதுவும் முதல் முறை அமைச்சர் கிடையாது, ஒரு மூத்த அமைச்சர் 4-5 முறை அமைச்சராக இருந்திருக்கின்றார். அந்த அமைச்சர் பெண்களை பற்றி இவ்வளவு பேசுகிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன தைரியம்? எப்படி இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் நம்ம 1000 ரூபாய் கொடுத்திருக்கின்றோம், மக்கள் வாக்களித்து விடுவார்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எத்தனை 1000 ரூபாய் கொடுத்தாலும், எத்தனை ஓசி பஸ் கொடுத்தாலும், அன்றைய தினம் நீங்கள் பேசிய வார்த்தை ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற பெண்மணியுடைய இதயத்திலே இருக்கின்றது. அதை 2026ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குகளில் வாக்களிக்கின்ற போது உங்களுக்கு நேர் எதிர்மாறாக வாக்களித்து அதன் எடப்பாடியாரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் என்றுதான் ஆர்ப்பரித்த இந்த கூட்டம் இங்கே வருகின்றிருக்கின்றது. ஆக அதை கண்டிக்கின்ற அளவுக்கு முதலமைச்சரும் கட்சி பதவியை மட்டும் எடுத்துவிட்டு அமைச்சர் பதவியை எடுக்காமல் விட்டுவிட்டார்கள். காரணம் என்ன? ஒரு அமைச்சர் பதவி எடுத்தால் தானே அடுத்த அமைச்சருக்கு அந்த பயம் இருக்கும். எப்படி வேணாலும் பேசிக்கொள்ளலாம், அமைச்சர் பதவி இருக்கும் என்று சொன்னால் இன்னும் இருக்கின்ற அமைச்சர்கள் இன்னும் என்ன வேணாலும் பேசிக்கொள்ளலாம் என்றுதானே அர்த்தம். ஆக திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்வதற்கு மட்டுமல்ல, இன்று பெண்களை இழிவாக பேசுகின்ற ஆட்சியாக திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு எங்கே என்று கேட்கின்ற நிலைமை. ஏனென்று சொன்னால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த மாநிலம் தமிழ் மாநிலம் என்று சொல்கின்ற அளவுக்கு பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்ப முடியவில்லை. நம் வீட்டில் இருக்கின்ற பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பினால் அங்கே இருக்கின்ற ஆசிரியர்களால் கற்பழிக்கப்படுகின்றார், கல்லூரிக்கு அனுப்பினால் ஆசிரியர்களால் கற்பழிக்கப்படுகின்றார்கள். ரோட்ல தனியாக சென்றால் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, பெண்கள் வயதானவர்கள் தனியாக சென்றால் கழுத்தில் இருக்கின்ற சைன் அவர் கழுத்தில் இருக்காத நிலைமை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, அதை விட மிக மோசமாக போதை நிறைந்த மாநிலமாக இன்று உருவாகிவிட்டது. எங்கே பார்த்தாலும் பள்ளிக்கு முன்னால், கல்லூரிக்கு முன்னால், பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் என்று சொன்னால் எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருள் வித்துக் கொண்டு இருக்கின்றது. உலகத்தில் இந்தியாவுக்கு தமிழ்நாடு தான் போதை விற்கின்ற மாநிலமாக, முன்னணி மாநிலமாக உருவாகியிருக்கிறது என்று சொன்னால் இன்னும் 10 மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலுக்கு இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகின்ற வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டங்களோடு ஆர்ப்பரித்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன்.
இதே போல இந்த ஆர்ப்பாட்டம் 2 தினங்களுக்கு முன்பாக சென்னையிலே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மேடை அமைத்து மைக்கு கொடுத்து அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அதுக்கு அனுமதி அளித்து கிட்டத்தட்ட 2 மணி நேரங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே போல இப்பொழுது ஈரோட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் இதே போன்று மேடை வைத்து மைக்கெல்லாம் தூரமாக கட்டுகின்ற அளவுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் இவ்வளவு நேரம் போராடி இப்பொழுது மைக்கை கொடுப்பதற்கு கூட நமது காவல்துறை இன்றைய தினம் அனுமதி மறுத்துக் கொண்டு இருக்கின்றார் என்று சொன்னால், ஏதோ பழமொழி சொல்லுவார்கள், சீப்பை ஒளி வைத்து விட்டால் திருமணம் நின்றுவிடும் என்று நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆக ஆட்சியாளர்களே, நீங்கள் எங்களுக்கு இடையூறு செய்ய செய்ய இன்னும் எங்கள் இயக்கத்தினர் இன்னும் வேகமாக பணியாற்றுவார்கள். இன்று வந்திருக்கின்ற தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. ஒரு அமைச்சராக இருக்கின்றவர், அவர் வீட்டிலும் பெண்மணிகள் இருக்கின்றார்கள். அதை விட்டுவிட்டு இருக்கின்ற தாய்மார்கள் அத்தனை பேருமே மிக கேவலமாக பேசியிருக்கின்றார் என்றால் அவர் தொடர்ந்து அமைச்சராக இருக்கலாமா? இந்த ஆட்சி நீடிக்கலாமா? இன்னும் 10 மாத காலத்தில் நடைபெறுகின்ற தேர்தலில் அவர்கள் நீக்கலாம் என்ன, நீக்காட்டி என்ன, மக்களாகிய நாம் நீக்குவோம் என்பதைதான் இந்த நேரத்தில் நாம் எடுத்திருக்கின்ற உறுதிமொழியாக இருக்க வேண்டும். அவர்கள் நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள், நாங்கள் பஸ்ஸை கொடுத்து விட்டோம், 1000 ரூபாய் கொடுத்து விட்டோம், அதனால் மக்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று. நாடாளுமன்ற தேர்தலின் போது நாம் தனித்து நின்றோம். அப்பொழுது கூட நாமக்கல் நாடாளுமன்றத்திலே நாம் 29,000 வாக்கு வித்தியாசத்திலே தான் வெற்றி வாய்ப்பு இழந்தோம். இப்பொழுது அண்ணன் அவர்கள் பெரிய மெகா கூட்டணி அமைக்க இருக்கின்றார்கள். ஆக வருகின்ற தேர்தலிலே நாமக்கல் மட்டுமல்ல, தமிழகத்திலே 234 சட்டமன்ற தொகுதியும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் தயாராகிவிட்டார்கள். எங்கே சென்றாலும் என்று பேசிக் கொள்கிறார்கள், எப்பொழுது உங்களுடைய ஆட்சி வரும், அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது முதலமைச்சர் ஆவார் என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். காரணம் என்ன? இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, போதை நிறைந்த மாநிலம், கொலை எங்கே பார்த்தாலும் தினந்தோறும் 5 கொலை 10 கொலை என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் மாணவிகளை அனுப்ப முடியவில்லை. இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை அதன் எடப்பாடியார் தமிழ் அமைந்தால் மட்டும்தான் மக்களுக்கு பாதுகாப்பு என்பதை இன்று மக்களே பேசிக் கொள்கின்றார்கள். அந்த அளவுக்கு நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. ஒரு அரை மணி நேரம் நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு செல்வதில்லை. இவர்களுக்கு என்ன கஷ்டம்? அதற்கு அனுமதி கொடுத்தால் என்ன? அதை விட்டு விட்டு காலையிலிருந்து பல்வேறு போராட்டத்திற்கு பின்னால் இன்றைய தினம் ஒரு சிறிய மேடை அமைத்து இந்த மைக்கை கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் இதே அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அராஜகத்திற்கு எந்த அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள் என்பதற்கு இதையெல்லாம் இன்னும் 10 மாத காலம்தான். அதற்கு பின்னால் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். மீண்டும் தமிழகத்திலே ஜனநாயகம் மலரும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இதே காவல்துறை தானே எங்கள் ஆட்சி காலத்திலும் இருந்தீர்கள். அப்பொழுது கஞ்சா இருந்ததா? கள்ளச்சாராயம் இருந்ததா? இது போன்ற கற்பழிப்புகள் இருந்ததா? இது போன்ற அமைச்சர்கள் எல்லாரும், அமைச்சர்கள் இல்ல, கட்சிக்காரர் கூட யாராவது பெண்களை பற்றி இப்படி ஒரு வார்த்தை இழிவாக பேசியிருப்பார்களா? இருந்தால் அவங்க இருந்திருப்பார்களா? இந்நேரம் அவங்க ஜெயிலில் தான் இருந்திருப்பார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் யார் என்ன வேணாலும் பேசிக் கொள்ளுங்கள் என்று இருந்தால் இதற்கு நாம் முடிவெட்ட வேண்டிய காலம் தேர்தல் காலம் தான். அந்த தேர்தலில் நாம் அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தமிழகம் முழுவதும் மகளிர் அணியின் சார்பாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை, அதுவும் இந்த ராசிபுரம் நகரத்தை பொறுத்தவரை, ஏதோ கடந்த தேர்தலிலே நாங்கள் அதிக வாக்குகளை பெற்றுவிட்டோம் என்று நினைத்திருக்கின்றார். இங்கே இருக்கின்ற கடைக்காரர்களுக்கும் அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும், இங்கே இருக்கின்ற பஸ் நிலையத்தை எதற்காக நீங்கள் அங்கே மாற்றினீர்கள், யாருடைய லாபம் பெற வேண்டும் என்பதற்காக அந்த பஸ் நிலையத்தை மாற்றினீர்கள் என்பதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் கோபம் வந்து விடுகிறது. நான் ஏதாவது பேசிவிட்டு சென்றால் என்னை பற்றி உரிமையில் பேசுகின்றார். அதை பற்றி நான் கவலைப்படுவதே கிடையாது. ஏனென்று சொன்னால் குற்றம் செய்கிறவர்கள் தான் பயந்து கிடக்கணுமே ஒழிய எனக்கு பற்றி கவலை கிடையாது. இங்கே லாட்டரி டிக்கெட் விற்று மாமூல் தரவில்லை என்பதற்காக கவுன்சிலரும் நகர செயலாளரும் அடித்துக் கொண்டார்கள். அதை நான் இதே மேடையிலே பேசிவிட்டு சென்றேன். அதற்கு அந்த நகர செயலாளர் என்னை அநாகரிகமாக பேசியிருக்கின்றார். அதை பார்த்தவர்களுக்கு இன்னும் திமுகவை சேர்ந்தவர்கள் கூட இவர்கள் போக வேண்டும், மீண்டும் AIADMK ஆட்சி வர வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே ஒழிய எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். இங்கே ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறார் திமுகவில். அவரை கட்டுப்படுத்துவதற்கு கூட அந்த மாவட்ட செயலாளருக்கு தைரியம் இல்லை என்று சொன்னால் அப்புறம் அவருடைய தைரியத்தில் தான் இது போன்ற போதைப் பொருளெல்லாம், கள்ளச்சாராயம், அதே போல லாட்டரி டிக்கெட், அதே போல சீட்டாட்டு கிளப்பெல்லாம் நடைபெறுகிறதா என்பது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கின்றது. மாவட்ட செயலாளர் ஆதரவு இருக்கின்ற காரணத்தினால்தான் காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு வந்துவிட்டது. ஆக இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு நல்ல காலமாக வருகின்ற 26ஆம் தேதி நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை, மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை அந்த எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம், அமைப்போம், அமைப்போம்.